ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. சரி, இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, உங்கள் நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரங்கள் எவை அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரங்கள்லாம் எவை அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். இந்த ந- இரண்டாவது நட்சத்திரமானது இவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற ஒரு நல்ல வாய்ப்பையும் பண வரவையும் நல்ல சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். திருவாதிரைக்கு நான்காவது நட்சத்திரம் ஆயில்யம். இந்த நட்சத்திரம் வரும் நாளன்று கடனில் ஒரு சிறு தொகையை இவர்கள் எடுத்து அடைத்தார்கள் என்றால் கடன் மிக வேகமாக கரைந்துவிடும். அதேபோல் நாள்பட்ட வியாதிகளுக்கு, நாள்பட்ட நோய்களில் அவதியுறுவோர் இந்த நட்சத்திரம் வரும் நாளன்று சிகிச்சை மேற்கொள்ளும் போது அவர்களுடைய நோய்கள் குணமாகி இயல்பு வாழ்க்கைக்கு வேகமாக திரும்பி விடுவார்கள். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரும் நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இது சாதகத்தாரை. இது இவர்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையும் சாதகமான விஷயங்களையும் இவர்களுக்கு வழங்கும். அடுத்து எட்டாவது நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். இது மைத்திரம் என்று கூறுவோம். இது சுபகாரியம் செய்வதற்கு மிகவும் உகந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரும் நாளில் இவர்கள் வீட்டு விசேஷங்களை மேற்கொள்ளும் போது அது இவர்களுக்கு நன்மையான பலன்களையே தரும். திருவாதிரைக்கு பதிமூன்றாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரமாக வருகிறது. இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திரம். வாழ்வில் திடீரென ஒரு அதிர்ஷ்டம் ஒருத்தங்க கிடைக்குது அப்படின்னா நல்லா பாருங்க, உங்க ஜாதகத்துல இந்த நட்சத்திரத்தில், அதாவது பதிமூணாவது நட்சத்திரத்துல நின்று ஒரு கிரகம் தசையை நடத்தி கொண்டிருக்கும். கோச்சாரம் ஒத்துழைச்சு உங்களோட ஜாதகத்திலும் அந்த கிரகம் நன்றாக வலிமை பெற்றிருந்து உங்கள் லக்னாதிபதியும் நல்ல வலுவாக இருக்கும்போது அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து அமையும். இது அவங்கவுங்க ஜாதகம் அவங்கவுங்க வயசை பொறுத்து இருக்கு. பதினஞ்சாவது நட்சத்திரம் பூராடம். இது வாழ்வில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றத்தை சொல்லக்கூடிய நட்சத்திரம் இது. அடுத்து பதினேழாவது நட்சத்திரம் திருவோணம். இது இவர்களுக்கு நன்மையை மட்டுமே அளிக்கக்கூடிய நட்சத்திரம். இருபதாவது நட்சத்திரம் பூரட்டாதி.
இது சுப காரியங்கள் மேற்கொள்ள ஒரு உகந்த நட்சத்திரமாகும். இருபத்தி நாலாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இவர்களுக்கு அந்தஸ்தை வழங்கும் ஒரு நட்சத்திரம். இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் ரோஹிணி. பிரிந்தவரை சேர்க்கும் நட்சத்திரம் இது. பிரிந்த உறவுகள், பிரிந்த நண்பர்கள், நீண்ட காலமாக ஒருத்தனை சந்திக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் சந்திக்க முடியாமல் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த நட்சத்திரம் வரும் நாளை நீங்கள் போய் அந்த நபர்களை போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல அனுகூலமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நடக்கும். இது பிரிஞ்சிருக்கக்கூடியவங்களை சேர்த்து வைக்கிறது முழுக்க முழுக்க. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் மிருகசீரிசம். இந்த நட்சத்திரம் வரும் நாள் அன்னைக்கு இவர்கள் சொந்த செலவில் கோவில்களுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கித் தரலாம். அதே மாதிரி பரிகாரம் செய்வதற்கு இது ஒரு உத்தமமான நாளாகும். இன்னொரு விஷயம், இந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வரும் நாள் அன்னைக்கு கோயில்களில் நீங்கள் போய் நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா, மண் அகல் விளக்கு வாங்கி அதில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வரும்போது தங்கு தடைகள் அத்தனை அத்து விட்டுடும். குறிப்பாக எதிரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து போயிடுவாங்க. கன்சல்டிங் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் இருக்கும், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபாலோ பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.